கடவுளுக்காக தன் கண்களையே அகற்றிக் கொடுத்த மனிதர் இருந்தார். ஆகமம் தெரியாது, மந்திரம் தெரியாது, ஆனா அன்பு மட்டும் அளவில்லாமல் இருந்தது. அவர்தான் கண்ணப்ப நாயனார். வேடர் குலத்தில் பிறந்தவர். இயற்பெயர் திண்ணன். வீரம் நிறைந்த வேட்டைக்காரன். அம்பு விட்டால் தவறாது. காட்டின் மைந்தன். ஒரு நாள் நண்பர்கள் நாணன், காடன் உடன் வேட்டைக்குச் சென்றார். அந்த வேட்டை அவரின் வாழ்க்கையை மாற்றும் என்று அவருக்கு தெரியாது. ஓம் தெய்வத்தைக் கண்ட நாள். அவர்கள் சென்ற இடம் திருக்காளத்தி மலை. அங்கே ஒரு லிங்கம். அது சாதாரண கல் அல்ல. குடுமித்தேவர், வாயு லிங்கம். திண்ணன் அந்த லிங்கத்தை பார்த்த கணமே அவரின் மனம் உருகியது. இவர் யார்? ஏன் இங்கே தனியாக இருக்கிறார்? அறியாமையின் அன்பு. அவருக்கு ஆகமம் தெரியாது, ஆனால் அன்பு தெரியும். அடுத்த நாள் முதல் ஸ்வர்ணமுகி ஆற்றிலிருந்து தன் வாயில் நீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்தார். காட்டில் கிடைத்த மலர்களை தலையில் வைத்துக் கொண்டு வந்து அர்ச்சனை செய்தார். வேட்டையாடிய பன்றி இறைச்சியையும் இதுதான் நல்லது என்று நினைத்து படைத்தார். அது விதிக்கு எதிராக இருக்கலாம், ஆனால் அன்புக்கு எதிராக இல்லை. அந்த ஆலயத்தில் ஆகமப்படி பூஜை செய்தவர் சிவகோசரியார். அவர் மனம் வருந்தினார். இப்படி அசுத்தமாக பூஜை செய்கிறான் என்று சிவபெருமானிடம் முறையிட்டார். சிவன் சிரித்தார். அவன் அன்பை நீ பார்க்கவில்லை. சோதனை. ஒரு நாள் வாயுலிங்கத்தின் வலக்கண்ணில் குருதி வழிய ஆரம்பித்தது. திண்ணன் அதைக் கண்டு பதறினார். என் இறைவா, உனக்கு காயமாயிடுச்சா? அவர் பச்சிலை வைத்து மருந்து பார்த்தார். குருதி நின்றதே இல்லை. அப்போது ஒரு முடிவெடுத்தார். உச்சக்கட்ட பக்தி. தன் அம்பை எடுத்தார். தன் வலக்கண்ணை தானே அகற்றினார். அதை அந்த லிங்கத்தின் கண்ணில் வைத்து, இப்போ சரியாயிரு என்றார். அற்புதம்! குருதி நின்றது. ஆனால் இடக்கண்ணில் குருதி ஆரம்பித்தது. இரண்டாம் கண். இடத்தை தவறவிடக்கூடாது என்று தன் காலால் லிங்கத்தின் கண் இடத்தை அடையாளம் வைத்தார். இந்த இடத்திலதான் இருக்குது. தன் இரண்டாவது கண்ணையும் அகற்றத் தயாரானார். சிவன் குரல். வானம் முழங்கியது. நில்லு கண்ணப்பா, நில்லு கண்ணப்பா, நில்லு கண்ணப்பா. சிவபெருமான் வெளிப்பட்டார். அந்த கணமே திண்ணன் கண்ணப்ப நாயனார் ஆனார். அவரை புகழ்ந்தவர்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் அவரை கலைமலிந்த சீர்நம்பி என்று பாடினார். மாணிக்கவாசகர் கண்ணப்பனொப்பதோர் அன்பு என்று புகழ்ந்தார். பட்டினத்தார் அவரின் பக்தியை வியந்து பாடினார்.
கடவுள் முறைகளை பார்க்க மாட்டார், மனதைத்தான் பார்க்கிறார். ஆகமம் இல்லாத அன்பு ஆகமமுடைய பக்தியை வென்ற நாள் அது. அன்பே சிவம். நாம் இன்று என்ன கொடுக்க முடியும்? கண்களை அல்ல, ஆனால் உண்மையான மனதை கொடுக்க முடியாதா?